உச்சிஷ்ட மகா கணபதி நமக. ஸ்ரீ வேலப்ப தேசிகரை போற்றி என் குருமார் அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். ஸ்ரீ சுபம் ஜோதிடத்தின் வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி. இன்னைக்கு என்னோட ஜோதிட அன்பர்களுக்கு ஒரு முக்கியமான விஷயம், sangata kara chaturthi. இன்னைக்கு அது சார்ந்த ஒரு சிறப்பான வீடியோ போட்டுடலாம். ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒரு குறிப்பிட்ட பெயர் கொண்ட விநாயகரை கும்பிடும் பொழுது, இல்லை குறிப்பிட்ட கோயிலுக்கு போகும்போது விஷயம் நடக்கும், சக்சஸ் ஆகும். அப்போ கிரகங்கள் தான் பெயரை தருகிறது. அந்த பெயர்களும் கிரகங்களும் சேர்ந்து தான் ஒரு குறிப்பிட்ட இடத்தை தேர்வு செய்கிறது. அப்படி இருக்கும்போது நம்ம பிரச்சனைக்கு உண்டான தீர்வு விநாயகர் வழிபாட்டில் ஈஸியாக சால்வ் பண்ணலாம். இத்தனையோ பண்ணியிருக்கேன், விநாயகர் சம்மந்தப்பட்ட எத்தனையோ பண்ணியிருக்கோம். சரி, என்னோட அது கடைசியில் சொல்கிறேன். ஃபர்ஸ்ட்டு உங்கள் வாழ்க்கையில் ஒவ்வொரு தேவைக்கும் ஒரு குறிப்பிட்ட அம்சம் கொண்ட விநாயகரை கும்பிட்டா வந்தாலே போதும், வெற்றி அடையலாம். முதல் ஒருத்தர் புகழ், கௌரவம், அந்தஸ்து, ஃபர்ஸ்ட்டு செல்ஃப் ரெஸ்பெக்ட், இதெல்லாம் கிடைக்கணுங்க அப்படின்னா அவங்க என்ன பண்ணணும்? முதல்ல சுயம்பு விநாயகர் இல்லை பால கணபதி, பால விநாயகரை கூட இருக்கலாம். சுயம்பு விநாயகர், சுயம்பு விநாயகர், சுயம்பு கணபதி, இந்த மாதிரி சுயமாக உருவாக்கப்பட்ட ஒரு கோயிலுக்கு போயிட்டு வாங்க. புகழ், அந்தஸ்து தானாக டெவலப்மெண்ட் வந்துக்கிட்டே இருக்கும். சார் நான் புதுசாக ஒரு இது பண்ணியிருக்கேன், அது சீக்கிரமாக பாப்புலாரிட்டி ஆகணும், அதுக்கும் இந்த விநாயகரும் யூஸ்ஃபுல்லாகும். சரி, இப்போ குடும்பம் சம்பந்தப்பட்ட விஷய பிரச்சனைகளுக்காக விஷயத்துக்காக இருக்கலாம். பணம் சேர்றதுக்கு, பணம் சேரணும், பணம் நல்லா நிற்கணும். அப்புறம் குடும்ப ஒற்றுமைக்காக இந்த மாதிரி. அப்புறம் வாக்குப்பளிதம், நம்ம ஒரு சார் பேசுகிறோம், ஒரு பேச்சுவார்த்தைகள் போனால் சக்ஸஸ் ஆகணும், ஒரு போய் நம்ம சொல்கிற கருத்தை அவங்க ஏற்றுக்கணும், இந்த மாதிரி விஷயத்தை அனைத்துக்கும் பயன்படுத்தலாம். இதிலே கூட பார்த்தீங்கன்னா கண் சம்பந்தப்பட்டது நல்லா கவனிக்கணும். கண்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இது அனைத்துக்குமே ஒரு குறிப்பிட்ட விநாயகர், ஒரு ரெண்டு விநாயகர் இருக்குது, இது பண்ணாலே போதும். அது யாருன்னா இரட்டை பிள்ளையார், ஒரு சக்கு பக்கம் தான் இருக்குது இரட்டை பிள்ளையார். அடுத்த ஆப்ஷன் விஜய கணபதி, மூணாவது லக்ஷ்மி கணபதி. இந்த மூணுல ஏதோ ஒன்று எடுக்கலாம். ஏன்னா ஏன் இத்தனை ஆப்ஷன் கொடுக்குன்னா ஒவ்வொரு ஏரியாவிலும் ஒவ்வொரு கணபதி இருக்கும். இப்போ இரட்டை பிள்ளையார், விஜய கணபதி, லக்ஷ்மி கணபதி, இந்த மாதிரி இருக்கிற அம்சத்தில் போயிட்டு வாங்க, வெற்றி நிச்சயம். உங்கள் கோரிக்கை உடனே நிறைவேறும். சரி, அப்போ ஒரு இடத்துல இருந்து சார் ஒரு இடத்துல ட்ராவல் பண்ணிட்டு இருக்கேன், போன காரியம் சக்ஸஸ் ஆகுமா? கொஞ்சம் ஸ்போர்ட்ஸில் இருக்கேன், ஜெயிக்கணும் சார், ஒருத்தர்கிட்ட நான் பேச்சுவார்த்தை போயிட்டுருக்கு, ரொம்ப நாளாக இழுத்துட்டு இருக்கு, அது முடிவுக்கு வரணும் சார். அந்த டாக்குமெண்டேஷன் ப்ராசஸ் தீரவே மாட்டேங்குது சார், எப்போ பார்த்தாலும் இதே இதாக இருக்குது, ஃபோன் எப்போ பார்த்தாலும் பிரச்சனையாகவே இருக்குது, ஃபோனு அது தொந்தரவாகவே இருக்குதுங்க. பேங்க் சம்மந்தப்பட்டதாக இருக்கலாம், அரசியல் சம்மந்தப்பட்டதாக இருக்கலாம், கவர்மெண்ட் டாக்குமெண்ட்ஸாக இருக்கலாம், பத்திரமா இருக்கலாம், எழுத்து தேர்வு, என் குழந்தைங்க எழுதி அது இந்த பண்ணுவாங்களா, காம்படிஷன் எக்ஸாம் அதில் சால்வ் பண்ணுறது. பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கு எங்களுக்கு ஒரு சின்ன மனஸ்தாபம் இருக்குது, எனக்கும் என் தம்பிக்கும், எனக்கு இளையவங்க கீழே தம்பினா கீழே பிறந்தவங்களுக்கு தான் கணக்கு, கீழே பிறந்தவங்க தம்பி தங்கச்சிக்கும் மனஸ்தாபம் இருக்குது. இது அத்தனைக்குமே நிவர்த்தி பண்ணக்கூடிய விநாயகர் பார்த்தீங்கன்னா வீர கணபதி.
இல்லை வீர விநாயகர்மா இருக்கலாம். அடுத்தது சக்தி விநாயகர். சக்தி விநாயகர் கோயில் எத்தனையோ பக்கம் இருக்கும். இப்போ சக்தி விநாயகர், வீரகணபதி இதை வழிபட்டு வரும்போது ஒரு சீக்கிரமாக ஒரு முடிவுக்கு வருகிறது. அப்போ எப்படி இருக்கு பாருங்க. இதை நீங்கள் பயன்படுத்தி பாருங்க. ஒரு டைம் போய் பேரை சொல்லி அர்ச்சனை பண்ணிட்டு குடும்ப நபர்களோடு முடிச்சுட்டு வரலாம். வெற்றி உங்களுது. அடுத்து சார், சொத்து, இடம், வீடு அமையணும் சார். கால் நிலமா இருந்தால் கூட அது எங்க பேர்ல இருக்கணும் சார் அப்படின்னு நினைக்கிறவங்க, ஒரு வண்டி வாகனம் வாங்கினதுலேருந்தே தொந்தரவாக இருக்குது, ஒரு வண்டி அமைய மாட்டேது இவங்களுக்கு. டிராவல்ஸ் வச்சு நடத்தணும், டிராவல்ஸ் வச்சுருக்கிறவங்க, ஆட்டோ ஓட்டுறவங்க, அப்புறம் பஸ்ஸு, இந்த மாதிரி எந்த ஒரு டிராவல்ஸ், அப்புறம் வாகனத்தின் மூலம், வாடகையின் மூலம், இல்லை வீடு, இதெல்லாம் அமையணும்னா நீங்கள் பிடிக்க வேண்டிய விநாயகர் செல்வ கணபதி. அது குறிப்பாக sangata kara chaturthi நடக்கிற எந்த கோயிலுக்கு என்னைக்கு வேணால் போய் கும்பிடலாம். செல்வ கணபதி கும்பிடும் பொழுது வண்டி வாகனத்தின் மூலம் நடக்கக்கூடிய அனைத்து விஷயத்துக்கும் இருக்கும். இதே செல்வ கணபதினா அம்மாவோட கருத்து வேறுபாடு இருக்குது, தாய் அம்மாவோட கருத்து வேறுபாடு இருக்குது சார், அம்மா வழி சொந்த பந்தத்தில் பூர்வீகத்தில் சொந்த பிரச்சனை இருக்குது சார், அவங்களும் பயன்படுத்தலாம். அப்போ சொத்து சோகங்கள் அமைய, வண்டி வாகனம் அமைய, தாய் தந்தையர் சார்ந்த பிரச்சனைகள் அமைய செல்வ கணபதியை பயன்படுத்துங்க. சரி சார், குழந்தை பிறப்புக்கு எந்த விநாயகரை வழிபடலாம் அப்படின்னா, அது மட்டும் இல்லாமல் அரசியலில் நிற்கிறதுக்கு எந்த விநாயகர் சார்? கலைத்துறை, இந்த சினிமா சம்மந்தப்பட்டது, இது அரசியல் சம்மந்தப்பட்டது, ஸ்போர்ட்ஸ் சம்மந்தப்பட்டது, இதில் வெற்றி பெறணும், இதில் எந்த விநாயகர் கும்பிடுறது, இப்படி எல்லாம் வரும். இதுலேயே பார்த்தீங்கன்னா பூர்வீக ஊரில் ஒரு இது இருக்குது, அந்த பிரச்சனையை சால்வ் பண்ணுறதுக்கு. சரிங்களா? அப்போ பூர்வீகம், அரசியல், அரசாங்கம், குழந்தை பிறப்பு, தாத்தா பாட்டிய சொத்து அமைப்பு, இது அனைத்துக்குமே இதுனா பஞ்சமுக விநாயகர், karpaga vinayagar, இந்த ரெண்டு வகையாக கும்பிடலாம். பஞ்சமுக விநாயகர் இல்லை karpaga vinayagar. இது வழிபடும் போது ஒரு டக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதுக்குண்டான விடை தெரிஞ்சிடும். யாரை வச்சு மூவ் பண்ணி ஈஸியாக இது பண்ணிடலாம். அடுத்தது ரொம்ப முக்கியமானது, வாங்குற சம்பளத்தில் பாதி பாதி கடனுக்கு கொடுக்குறோம். வாங்கின சம்பளத்தில் மருந்து செலவே முக்காவாசி செலவு ஆகிட்டு இருக்குது. கடன்காரனுக்கு பதில் சொல்ல முடியல, சொந்த பந்தம் சண்டை, கருத்து வேறுபாடு, குடும்பத்தில் ஆகுனா சண்டை நடந்துக்கிட்டே இருக்குது. சார் எனக்கு செய்வனை வச்சுட்டாங்களா, இல்லை செல்வினை பில்லி பின் சூனியம் இருக்குமா, ஏதாவது எனக்கு வாகன விபத்து நடந்துகிட்டே இருக்குது, ஏதோ ஒரு சின்ன சின்னதாக இருக்குது, ஒரு கேஸ் சம்மந்தப்பட்டது இருக்குது, ஆக மொத்தம் ஒரு நெகட்டிவ் சம்மந்தப்பட்ட அத்தனை விஷயம் பார்த்துங்களேன், கடன், நோய், வழக்கு, வம்பு, பிரச்சனை அனைத்துக்குமே உங்களுக்கு ஒரு சித்தியை கொடுக்க போவர் சித்தி விநாயகர். இது காரிய சித்தி நடந்துடும், உங்கள் வேலை சீக்கிரம் முடியும். அப்போ சித்தி விநாயகரை கும்பிடலாம். ரெண்டாவது ஒன்று இருக்கு, ரண மோச்சன விநாயகர், ரண மோச்சன விநாயகர் உண்டு. இது ஒரு சில இடத்துல இருக்கும். சரி, மூணாவது ஒரு ஆப்ஷன் பாலகணபதி. இங்கே இதுக்கும் பாலகணபதி. அப்போ சித்தி விநாயகர் கோயிலை பிடிக்கிறது ஈஸி, பாலகணபதி பிடிக்கிறது ஈஸி, ரண ரோண விமோச்சன கணபதி இன்னொரு ஆப்ஷனும் கொடுக்குறேன். ஏன்னா சார் இத்தனை ஆப்ஷன் இத்தனை பிரச்சனை இருக்குது. வடக்க பார்த்த பிள்ளையார், அந்த கோயில் பார்த்தீங்கன்னா வடக்கு பார்த்து இருக்கணும், புரியுதுங்களா? பேர் வேணால் எது வேணா இருக்கலாம், ஆனால் கோயில் வடக்கு பார்த்துருக்கணும். அப்போ இதனால் இத்தனை பிரச்சனைக்கும் தீர்வு இவங்க தான். Health wise improvement, wealth improvement, குடும்பத்தில் ஒற்றுமை, வயசானவங்களுக்கு மெயினாக பார்த்தீங்கன்னா வயசானவங்களுக்கு இதெல்லாம் போயிட்டு ஜஸ்ட் உங்களுக்கு முடிஞ்ச அபிஷேகமோ அர்ச்சனையோ பண்ணிட்டு வாங்க. அடுத்து வருவாங்க, சார் திருமணம்ங்கிறது ஒரு எட்டாக்கனியாக ஒரு நிறைய பேத்துக்கு இருக்குது. இந்த 90s kids அவங்களுக்கு நான் நிறைய பேர்த்துக்கு எடுத்து கொடுத்தேன். 90 அவங்களுக்கு இப்போ தான் எல்லாம் ஆயிட்டு வருது திருமணம்லாம். நிறைய பேர்த்துக்கு திருமணம் தடையாகவே இருக்கிறது. 33 வயசாச்சுன்னு கல்யாணம் ஆகலை, வந்து வந்து நின்று போகுது. இந்த மாதிரி பிரச்சனை இருக்கலாம். சார் பார்ட்னர்ஷிப் போட்டாலே லாஸ் ஆகுதுங்க. சார் பார்ட்னர்ஷிப் போட்டு ஒரு விஷயத்தில் மாட்டிக்கிட்டேன், மீண்டு வர முடியுமா? மீண்டு வர்றதுக்கு என்ன மாதிரி விநாயகரை கும்பிடலாம்? இது பண்ணலாம். திருமணமாக இருக்கலாம், பார்ட்னர்ஷிப்பாக இருக்கலாம், ஒரு விஷயத்தை அணுகி வெற்றி பெறதா இருக்கலாம், ஒரு மக்களிடம் சென்று இந்த கிளைண்ட்டு பண்ணுவாங்க இல்லையா? இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா மக்கள்கிட்ட டைரெக்டாக கிளைண்ட்டு பேசுவாங்க. கிளைண்ட்டு டைரெக்டாக அப்ரோச் பண்ணுறவங்களுக்கெல்லாம் இந்த விநாயகர் சூட் ஆகும். இது என்னென்னா லக்ஷ்மி கணபதி, கணபதியில் லக்ஷ்மி கணபதின்னு இருக்குது, கல்யாண விநாயகர் இருக்குது, மணக்குள விநாயகர். மணக்குள விநாயகர் பாண்டிச்சேரி கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா? இப்போ மணக்குள விநாயகராக இருக்கலாம், கல்யாண கணபதியாக இருக்கலாம், லட்சுமி கணபதியாக இருக்கலாம். இந்த மாதிரி அம்சம் கொண்ட விநாயகரை ஒரு டைம் போயிட்டு வழிபட்டுட்டு அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க. உங்கள் தொழில் திருமணம் சம்மந்த தொழில்னா கிளைண்ட் அப்ரோச் பண்ணுறது, ஒரு விஷயத்தை அப்புறம் பார்ட்னர்ஷிப் சம்மந்தப்பட்டது, திருமணம் சம்மந்தப்பட்டது. ஒரு சில பார்த்தீங்கன்னா டீலிங்கே முடியாமல் இருக்கும். ரொம்ப நாளாக இருந்துட்டு இருக்கு சார், நாங்கள் வரோம் அவங்க வர மாட்டாங்க, காம்ப்ரமைஸே ஆக மாட்டேது. அவங்களுக்கும் இதுதான். திருமண சண்டை வந்துருச்சு, கணவன் மனைவி சண்டையில் இருக்காங்க, ஒரு கருத்து வேறுபாடு நடந்துக்கிட்டே இருக்கு, டைவர்ஸ் வரைக்கும் போயிருமோன்னு ஒரு பிரச்சனை இருக்குன்னா அவங்களுக்கும் மணக்குள விநாயகர், கல்யாண கணபதி, லக்ஷ்மி விநாயகர் தான். லக்ஷ்மி விநாயகர், லக்ஷ்மி கணபதி இந்த அம்சத்தை நீங்கள் யாராவது உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு தயவுசெய்து சொல்லுங்களேன். ஒரு அவங்க அதாவது நம்ம மற்றவங்களுக்கு நல்லது செய்யும் பொழுது நமக்கும் இறைவன் நல்லது கொடுக்குறாங்க, அந்த பிரபஞ்சம் கொடுக்குது. அது நல்ல கருத்தை நீங்கள் கையாளும் போது நல்ல கருத்து நமக்கும் வருது. அதனால் பண்ணுங்க. அடுத்தது சொத்து, அதாவது பூர்வீக சொத்துல பிரச்சனை. பாருங்களேன் எத்தனை இதுக்கு அதுக்கு விநாயகர் இருக்கு, அது கவலைப்படாதுன்னா. பூர்வீக சொத்து பிரச்சனை சார், விபத்து நடந்துருச்சு, அவங்க மீண்டு வருவாங்களா? இல்லை ஐசியூ வரைக்கும் போயிட்டாங்க சார், ஐசியூவில் இருக்காங்க, மீண்டு வருவாங்களா? இந்த தாலி மாங்கல்யம் சார்ந்த ஆகும்னா மாங்கல்யம் கயிறு பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்கு சார், இதா இருக்கு. எதிரிகள் பயம் எப்போ பார்த்தாலும் இருக்கு, ஒரு பயமாவே இருக்கு, மனசு பதட்டமாவே இருக்குது. நல்லா பார்க்கணும். இப்போ திருமணம் சம்மந்தப்பட்டதில் டைவர்ஸு அது சொல்லியிருக்கோம். இதில் மாங்கல்யம் தாலி சம்மந்தப்பட்டதாக இருக்கலாம், விபத்து சம்மந்தப்பட்டதாக இருக்கலாம், அப்புறம் ஐசியூவில் இருக்கிறதா இருக்கலாம், பூர்வீக ரீதியான சொத்துக்கள் சம்மந்தப்பட்ட சொத்தாக இருக்கலாம். சரி சார், இன்சூரன்ஸ் பணம் சேங்ஷன் ஆகுமா சார்? ஒரு ஹாஸ்பிட்டலில் சேர்த்து பண்ணிட்டோம் சார், ஆனால் இன்சூரன்ஸ் பணம் வரல சார். வண்டி வாகனம் இன்சூரன்ஸ் வந்தால் ஏதோ உதவியாக இருக்கும், இன்சூரன்ஸ் அப்ளை பண்ணி கட்டியிருக்கோம், ஒரு முடிவுக்கு வரல. இந்த மாதிரி பிரச்சனைகள்.
பூர்வீக சொத்து பிரச்சனைகள், கேஸு முடிவுக்கு, ஒரு கோர்ட்டில் கேஸ் நடந்துட்டு இருக்கு, அவங்களுக்கு முடிவு கொண்டு வர்றதுக்கு என்ன விநாயகர்னா பாதாள விநாயகர். அதாவது இந்த பாதாள விநாயகர் பார்த்தீங்கன்னா காளகஸ்தியில் இருக்கு. சரி, நம்ம ஊர் பக்கம் எப்படி இருக்குன்னா ஒரு பள்ளத்தில் இறங்கி போய் விநாயகரை கும்பிடணும். பூமியின் தரைத்தளத்தோட கீழே இருக்கணும், அதை போய் கும்பிட்டுட்டு வரக்கூடிய அம்சம் பெஸ்ட்டு. ரெண்டாவது கந்திஷ்டி விநாயகர். திஷ்டி விநாயகர் இருக்கு இல்லையா, திஷ்டி விநாயகரை வீட்டில் திஷ்டிக்காக மட்டும்தான் வைக்கிறோம். இப்போ கந்திஷ்டினாலே எதிரிகளோட இது சம்மந்தப்பட்டது தான். ஆனால் இந்த விநாயகருக்கு நம்ம அர்ச்சனை அபிஷேகம் செய்து வழிபடும் பொழுது இந்த விபத்து இத்தனை பிரச்சனைக்கும் முடியுது. இந்த ரண ரோகண விநாயகர் அதையும் கும்பிடலாம். துர்க்கை விநாயகர் தான் டக்குன்னு துர்க்கை விநாயகர் பிடிச்சிருங்க. பாதாள விநாயகர், கந்திஷ்டி விநாயகர், அது பொதுவாக திஷ்டி விநாயகர், திஷ்டி கந்திஷ்டி வேணா திஷ்டி விநாயகர், இது போதும். அடுத்து ஒரு சின்ன ஒரு சொல்லிட்டு அடுத்த இன்னொரு விஷயம் தான், சனி சாரி ஏழரை சனி நடக்குது, அஷ்டம சனி நடக்குது, கண்டக சனி நடக்குது, சனினால சனி தசை நடக்குது. இந்த தொந்தரவு மிகப்பெரிய பிரச்சனை இருக்குது சார். இதுக்கு முடிவுக்கு ஒரு விநாயகர்னா துண்டி விநாயகர். அது பேர் துண்டி விநாயகர்னா காசி விநாயகர்னு சொல்லுவோம். விநாயகரை கேள்விப்பட்டிருக்கீங்களா? காசி விநாயகர். இந்த விநாயகரும் முடிவுக்கு கொண்டு வரும். இந்த விநாயகர் டக்குன்னு சால்வ் ஆயிரும். சரி, அடுத்து நம்ம இதில் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா சார் நமக்கு எல்லாமே கண்ணுக்கு முன்னாடி நிற்கிது, கைக்கு வரல. அப்பா சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல ஒரு தடையாக இருக்குது, அப்பாவுக்கு மனசுதான் வந்துட்டே இருக்குது. சார் வெளியூர் ட்ரை பண்ணுறேன், வெளியூர் நல்ல காலேஜ் நல்லா பார்க்கணும், நல்ல காலேஜ் கிடைக்குமா? இப்போ படித்து முடித்த மாணவர்களுக்கு நல்ல காலேஜ் கிடைக்கணும், எந்த காலேஜ் படித்தா நல்லாயிருக்கும் அவங்களுக்கு. அது மட்டும் இல்லாமல் சார் வெளிநாடு பயணங்கள் ஒரு யோகமே எனக்கு இல்லைங்க சார் அப்படிங்கிறவங்களுக்கு இந்த மாதிரி விஷயங்கள் அனைத்துக்குமே பார்த்தீங்கன்னா யோக விநாயகர். யோக விநாயகர் எத்தனையோ இதில் இருக்குது. யோக விநாயகர் இதுதான் மிகப்பெரிய இது. இல்லைன்னா அரச மரத்து விநாயகர், யோக விநாயகராக இருக்கலாம், அரச மரத்து விநாயகராக இருக்கலாம். இந்த மாதிரி இருக்கிற விநாயகர்களை கும்பிடும் பொழுது உங்களுக்கு கிடைக்கக்கூடிய யோகங்கள் வரும். தந்தை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நடக்கும், காலேஜ் சம்பந்தப்பட்ட நல்ல இடத்துல காலேஜ் கிடைக்கும், வெளியூர் வெளிநாடு பயணம், வெளி மாநில பயணம், ரொம்ப கடல் கடந்து இல்லை, பட் இது மாதிரி போகும்போது இதெல்லாம் உங்களுக்கு ஒரு கிடைக்கக்கூடிய யோகம் உண்டு. சரி, அடுத்து நான் ஒரு புகழ் பெறணும், பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கேன், ஒரு பாப்புலாரிட்டி வரணும், புகழ் வரணும், நான் ஒரு வாழ்வின் ஒரு பெரிய மிகப்பெரிய ஒரு சக்ஸஸாக வரணுங்க. எல்லாமே கொஞ்சம் வந்திருக்குன்னு முடிவுக்கு வரல, சக்ஸஸாக வரணும். அரசியலாக இருக்கலாம், தொழிலாக இருக்கலாம், நம்பர் 1 பிளேஸுக்கு வரணும் அப்படின்னா உச்சி பிள்ளையார், உச்சி கணபதி, இதுதான். அப்படின்னா மகா கணபதி, அந்த சிலை ரொம்ப பெருசாக இருக்கணுங்க. இதுதான் கான்செப்ட். சிலை வடிவம் மிக பெரிதாக இருக்கணும் ஒன்று. அப்படி இல்லைன்னா மகா கணபதியாக இருக்கணும், இல்லைன்னா உச்சி பிள்ளையார். இதை கும்பிடும் பொழுது என்ன ஆகும்னா தொழில் விருத்தி, அப்புறம் இடம் சம்பந்தப்பட்ட விஷயங்களும் ஈஸியாக சால்வ் ஆகுது, பிஸ்னஸ் எக்ஸ்பான்ஷன் நல்லா இருக்குது, தலைமை பொறுப்பு வருகிறது, சங்க நிர்வாகம், கட்டிடம், இதில் எதாக இருந்தாலும் உங்களுக்கு ஒரு முக்கியத்துவம் கிடைக்கும். சார் சமுதாயத்தில் ஒரு அந்தஸ்து வேணும், ஒரு பதவி வேணும், இதெல்லாம் இந்த விநாயகர் தான். சரி, ஃபர்ஸ்ட் லாபம் கிடைக்க, எல்லாத்துக்கும் லாபம் கிடைக்க போனோம், சக்ஸஸ் ஆகி டக்குன்னு வரணும், லாபம் கிடைக்கணும். மூத்தவர்கள் சம்மந்தப்பட்ட ஒரு ப்ராப்ளத்துக்கு சால்வ் ஆகிறதுக்கு, மூத்தவங்க சம்மந்தப்பட்ட விஷயங்கள் ஒரு முடிவுக்கு வரணும், லேட் ஆகிட்டே இருக்குது, லாபங்கள் தடைப்பட்டுட்டே இருக்குது. சரி, அதுக்கு அடுத்து மட்டும் இல்லாமல் பிஸ்னஸ் பண்ணி இது பண்ணுறது எல்லாமே ஓகே, கான்ட்ராக்ட் ஒரு பக்கம் பணம் நின்றுச்சு, அது வருமா சார்? பணம் நின்றுச்சு, இது திருப்பி இந்த விநாயகர் வரும். இது பேர் ஏகநந்த விநாயகர். ஒரு சில இடத்துல தான் இருக்குது. அது சம்மந்தப்பட்ட கோயிலுங்க கண்டுபிடிச்சு பாருங்க. பெரிய தொகை மாட்டினவங்களுக்குலாம் எத்தனையோ பேர் சக்ஸஸ் ஆயிருக்கு. ஏகநந்த மூத்தவர்கள் சம்மந்தப்பட்டது, லாபங்கள் சரியாக கிடைக்காம இருக்கிறது, ஒரு பிஸ்னஸில் அதிக லாபம் கிடைக்கிறதுக்கு, அதுக்கப்புறம் ஒரு வளர்ச்சி அடைய ஏகநந்த விநாயகர் தான் பெஸ்டானதாகும். சரி, அடுத்தது மருத்துவ செலவு குறைக்க, கண்ணுக்கு தெரியாத விரைய செலவுகள் குறைக்க, ஒன்று மாற்றி ஒன்று செலவு வந்துக்கிட்டே இருக்குன்னு நினைப்பாங்க, அதை குறைக்க. சரி, அது மட்டும் இல்லாமல் சார் அதாவது இந்த ஒரு இடம் மாட்டிக்கிச்சு, இல்லை ஒரு பணம் மாட்டிக்கிச்சு, அது போயிருமோன்னு பயமாக இருக்குது, அதை எப்படியாவது மீட்டு கொண்டு வந்துடணும். சரி, இப்போ கோயில் கும்பாபிஷேகத்துக்கு நம்ம முன்னாடி நின்றும் பண்ணுறோம், ஏதாவது பிரச்சனை வந்துருமா? இப்போ மருத்துவ செலவுக்கு பணம் கட்ட போகிறோம், ரெடியே மாட்டேது. நமக்கு மருத்துவ செலவுக்கு தான், மருத்துவ செலவுக்கு பணம் கட்ட போகிறோம், ரெடியே ஆக மாட்டேது. மலைமேல் கோயிலுக்கு போயிட்டு வந்தாலே ஒரு பிரச்சனை வருது, கேட்டிருப்பீங்களா? மலைமேல் கோயிலுக்கு போயிட்டு வந்தாலும், திருப்பதி போயிட்டு வந்தாலும் பிரச்சனை வருதுலாம். இந்த மாதிரிலாம் இருக்கும் இல்லையா? இதுக்கு சால்வ் பண்ணுறதுக்கு நிறுத்த விநாயகர், இல்லைன்னா துவித கணபதி, பாத விநாயகர். அதை இப்போ இந்த மாதிரி ஒரு முடிவுக்கே வரல அப்படின்னா பாத விநாயகர், நிறுத்த விநாயகர், துவித விநாயகர், இது மாதிரி கோயிலில் இருக்குதுங்க. ஒவ்வொரு ஊர்ல இருக்குது, காமனாக தெரியாமல் வேணா இருக்கலாம். அப்போ உலகத்தில் எந்த பிரச்சனை இருந்தாலும் அத்தனை பிரச்சனைக்கும் விநாயகர் அருள் புரிவார். சங்கடங்கள் அறவே அறுத்து சங்கடகரகத்தில் இன்னைக்கு எல்லாத்துக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அவங்க அனைவரும் பயன்பெறட்டும். யாருக்காவது தனித்த முறையில் அப்பாயின்மெண்ட் வேணும், ஜோதிடம் பார்க்கணும், வாஸ்து நியூமராலஜி பார்க்கணும், கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு வேறு ஏதாவது ப்ராப்ளம் இருக்குது, அது கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அது ஸ்பெசிஃபிக்காக அந்த பேர் இருந்தால், இந்த சொன்ன லிஸ்ட்டில் வரலைன்னா அதுக்குன்னு அந்த விநாயகர் என்ன பேர் இருக்குது, வாய்ப்பு இருந்தால் எந்த ஊரில் இருக்குன்னு கூட போட்டு விட்றேன். மிக்க நன்றி, வாழ்த்துக்கள்.